உன்னத தெய்வீக பிறவிகளுக்கெல்லாம் அற்புதமாக துணை நின்ற அற்புதமான பெருமணியின் திருவடி பணிந்து அற்புதமான அத்தகைய அவதார நிலைகளுக்கெல்லாம் அனுக்கிரகம் கொடுத்துட்ட அகத்தியத்தின் திருவடியை மீண்டும் வணங்கி நல்வழி காட்டி நல்மொழி கூறி நல்வழி நடத்தி சென்ற அற்புதமான அகத்தியமே ஜெயம் ஆனந்தமே அகத்தியம் என்கின்ற உயர் நாமத்தை உன்னக பதாகையின் மூலமாக ஈரேழு 14 லோகங்களும் இடைவிடாது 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 இடையே விடாது ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற அற்புத மொழி பரவ அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் சித்தனே உன்னத பெருமகனே உயர் சபை அமர்ந்து உயர்
இவ்வார்த்தை எங்கிருந்து வருகின்றது? இடைவிடாது இடைவிடாது இடையே விடாது, இடையே என் நாமங்களுக்கும் இடம் கொடாது, இடைவிடாது வருகின்ற அகத்திய நாமம் உச்சரிக்கின்ற பொழுது என் நிலை வரும். தொடரும் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஜெகப்பேராற்றலே நமோ நமக, ஜெகதீச மறு ஆற்றலே நமோ நமக, உயர் சபை கொண்டவனே உன்னத சபை கொண்டவனே உயர் சபை கொடுத்து அமர்ந்து அரசாளும் அகத்தியமே ஜெயம் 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 ஆனந்தமே அகத்தமாக அகத்தியத்தின் திருப்படி பணிந்து திருச்சித்தனை திருமகா சித்தனை திருச்சபை அமர்ந்து திருவருள் புரிகின்ற திருவெல்லாம் அமர்ந்திருக்க அற்புதமாக அமர்ந்திட்ட பெருமகனின் திருப்படி பணிந்து திருநூலிலே இருந்து மீண்டும் அகத்தியத்தை அழைத்து நற்சபையின் தொடர்பாக பொற்சபையின் தொடர்பாக பொன்னம்பல மகா சபையின் தொடர்பாக பிறப்பு நிலையிலே சித்த நிலை கண்ட அற்புதமான அகத்தியத்தின் சீடரோடு அகத்தியத்தின் சீடராக இருந்து சிவத்தை சூட்சமமாக உணர்ந்து சிறு வயதிலே இருந்து சிவத்தை சூட்சமமாக உணர்ந்து அற்புதமாக இகலோக வாழ்விலே இல்லற வாழ்விலே பயணப்பட்டு பயணப்பட்டு இருந்த போதிலும் சிவசபையின் தொடர்பால் அற்புதமாக அத்தகைய சிவசபையின் வழி சூட்சமமாக நடந்து வந்து சிவசித்த மகா ஆற்றலுக்காக அற்புதமாக அத்தகைய உணவு நிலையிலே ஒரு நிலையை தவிர்த்து ஜீவகாருண்ய நிலைக்கு வித்திட்டு அற்புதமாக அமர்ந்த அத்தகைய நங்கை சபை தொடராமல் ஆழி தாண்டி அமர்ந்திருக்கின்ற உடன் பிறந்த போதிலும் அற்புதமாக உடன் பிறவா நிலையாக வைத்து அற்புதமாக வழி நடத்தி செல்கின்ற உன்னத உயர் ஆற்றலை கொடுத்த உயர் சித்தனின் திருப்படி பணிந்து அவங்க வந்து என்ன சொல்லுதாங்கன்னா, இங்கே வா, அவ வந்து என்ன சொல்லுதான்னா, நான் சிவத்தை உணர்ந்தேன், அகத்தியத்தை உணர்ந்தேன், எல்லாமே உணர்ந்தேன். ஆனால் என்னால் ஒன்றும் என்ன சேவை பண்ண முடியல. அதாவது உள்ளுக்குள்ளேயே உணர்ந்து அதே போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில் இருக்க சொல்லுது, இருந்துக்கிட்டு இருக்கேன். அது சரியா? நான் என்ன என்னன்னு கேட்டான்னா எதுவும் செய்ய சொல்லிடுவாங்களோ என்னமோ அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வோடு அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அத்தகைய என்ன நிலைகள் அதற்குள்ளே இருந்தாலும் அத்தனை நிலைகளையும் வந்து அனுகிரகம் செய்து அற்புதமாக அதற்குண்டான விளக்கத்தை கேட்டு அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிங்கி சபைக்கு வந்து சரணாகதியோடு இருக்குது. சிவ சரணாகதி, அகத்திய சரணாகதின்னு உள்ளுக்குள்ளே சரணாகதி அடைஞ்சு நான் இயல்பில் எதுவும் செய்யலை, தவம் இருக்கலை, செய்யலை, வைக்கலை, அதை அகத்திய பெருமான்கிட்ட கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்ன இதை உங்கள் திருவடிகளை சமர்ப்பணம் செய்து அமர்ந்திருக்கோம். ஓம் அகத்தீசாய நமக.
ஈரேழு 14 லோகங்களிலும் எங்கும் காணா இயல்பு இறைநிலைதனை கொண்ட பிரபஞ்ச மகாசபையில்
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
சூட்சமமாய் பல்வேறு இறை பல்வேறு தலங்களில் அமர்ந்திருக்கின்றது என்று உணர்வு ரீதியாக கூட அல்ல, உணர்வுக்கு அப்பாற்பட்ட சூட்சம ரீதியாக அறிந்து கொண்டு செல்கின்ற காலகட்டங்களில் இயல்பாக இறைவனே அமர்ந்து உரையாற்றுகின்றான் என்னும் அதி உன்னத உண்மை நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றி அப்பறைசாற்றுதல் நிலை மூலமாக அவ்விறையை காண வேண்டும், இறை கூறும் ஆசி பெற வேண்டும், நேருக்கு நேராக இறை உரையாடுவதை காண வேண்டும் என்று சீடர்கள் வந்து அமர்ந்து இறை அவர்களோடு உரையாடுகின்ற அற்புதமான சபையில் ஆசானுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு இறையை அமர வைத்து, சித்தர்களை அமர வைத்து, தேவர்களை அமர வைத்து, ஞானியர்களை வாழ்ந்து மறைந்த மகான்களை மக்களுக்கு நல்நிலையாய் நல் செயல்கள் புரிந்து அவர்களை நல்வழிக்கு இட்டு சென்ற மறைந்த மன்னர்கள் ஆன்மாவாக அமர்ந்து தவம் ஏற்றும் இச்சபையில் இச்சபைதனை ஆற்றலாக அவர்களையெல்லாம் அமர வைத்து நேருக்கு நேராக ஆசிகள் கேட்கும் அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்ற ஆசானுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஜெகதீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாதி கைலாய சிவசூட்சம நூலின் மூலம் தான் மட்டும் அமர்ந்து சிவத்தை, சித்தனை, திருமுருகனை, சிவமகா வாலைச்சித்தனை அடைந்து கொண்டு உள்ளூர மகிழ்ந்து கொண்டு ஆனந்த களிப்பில் களிக்காது அமர்ந்து அத்துணையும் ஏற்றுக்கொண்டு ஆனந்த களிப்புகளில் இருந்து விடாது இவ்வாற்றல் அனைத்தும் யுகமாற்ற நிகழ்விற்காக நடைபெற வேண்டும் என்னும் அற்புதமான அர்ப்பணிப்பு நிலையோடு தன் பணிதனை ஏற்று நடக்கின்ற அற்புத பிரபஞ்ச மகா சபை பெற்ற ஆசானுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு சபை பெற்று ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்று தன்னை நாடி வருவோர்களுக்கு அந்நூல் மூலம் அறிவுரை உபதேச உரைகளை உதிர்த்து அவர்களை நல்வழிக்கு இட்டு சென்று அவர்களையும் யுகமாற்ற நிகழ்விற்காக கிளை சபைகள் அமைத்து அக்கிளை சபைகளின் மூலமாக சீடர்களை பெருக்க வைத்து ஆற்றலாக உண்மை ஆன்மீக தத்துவத்தை பறைசாற்றும் இறை சபை ஆசானுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அமர்ந்திருப்பவன் அகத்தியன், அமர்ந்திருந்தவன் பரந்தாமன், ஆசி கூறிச் சென்றவன் ஆறுமுக அரங்கன், இனியும் பாம்பாட்டி விஸ்வாமித்திரன் 18 சித்தர்கள் எல்லாம் அமர்ந்து ஆசி கூறச் செய்வதற்குரிய அற்புதமான ஆற்றல் பெற்ற சிவமகா வாலை சித்தனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
இத்துணை ஆற்றலும் இத்துணை அதீத பெரும் ஆற்றலும் எவரும் கண்டு வியக்கும் வண்ணம் அற்புதமான பிரபஞ்ச மகாசபை சிவகூரை தளம் அமைத்து திருச்செந்திலகம் அமைத்து எவரும் என்றால் ஈரேழு 14 லோகங்களிலும் இருக்கும் அத்துணை தேவ சித்த ஆற்றல்கள் எல்லாம் வியக்கும் அளவிற்கு ஏன் தேவேந்திரனும் யமதர்மராஜனும் வந்து கொடிமரத்தில் தவமிருந்து ஆற்றலாய் யமதர்மராஜன் அவன் பணிதனை இவன் கரம் கொடுத்து ஆற்றச் செய்து சிவப்பணி ஆற்றச் செய்கின்ற இச்சபைதனிலே ஆசானாய் அமர்ந்திருக்கும் இவனை வாழ்த்துவது அகத்தியனுக்கு ஒன்றும் புதிதல்ல. ஆசிகள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இத்துணை ஆற்றல் பெற்ற அற்புதமான இத்தகைய சபைதனை நடத்தும் பெரும் சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பேர் ஆற்றலுக்கு தங்கையாக பிறந்தது ஒரு பெரும் பேர் பெற்ற புண்ணியம் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs>
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீஷ்.
இத்துணை வாழ்த்துக்களும் சித்தனை யாம் வாழ்த்தவில்லை. இத்துணை வாழ்த்துக்களும் எங்கு சென்றடைகின்றது? அவன் கரத்தின் மூலமாக அவனை நம்பி வழி நடக்கின்ற அத்துணை சீடர்களுக்கும் சென்றடைகின்றது அல்லவா? சீடர்களுக்கே அத்துணை ஆற்றலை பகிர்கின்ற சித்தன் இகலோக நிலைகளில் இருந்து அகன்று விட்ட பொழுதும், இகலோக நிலையில் உடன் பிறந்தும் பிறவாத நிலையாக பட்டும் படாது தொட்டும் தொடாது தாமரைகளை தண்ணீர் போல நடந்து கொண்டிருந்த பொழுதும் அவனுடைய சூட்சம இகலோக தொடர்பால் அத்துணை ஆற்றலையும் தன்னுடைய சகோதரிக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றான் என்பது உண்மை என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆற்றல் பெற்றவனை அடிபணிந்து அவன் சகோதரனை அவனை சகோதரனாய் நினைந்து சகோதரனை விட மேல் நிலையில் ஆற்றல் பெற்றவனாய் நினைந்து வழி நடப்பதே ஒரு பெரும் பாக்கியம் புண்ணியம் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அதுவே ஒரு இறை மகா பெரும் பணி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
சித்தன் உரைப்பானே, சகோதரி அமைவது, உடன் பிறந்தவர்கள் ஆண்கள் பெண்கள் அமைவது, மனைவி அமைவது, தந்தை தாய் அமைவது, உறவாளர்கள் நண்பர்கள் சுற்றம் சூழ அமைவது எல்லாம் அவனவன் கர்ம வினை என்று இவள் பெற்றது இவளை பெற்றது இவனுடைய பூர்வ ஜென்ம நல்வினை என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவன் நல்வினையால் உமை சகோதரியாக பெற்ற நிலை பெருமகா இறை சேவை நிலை என்றே அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய.
அப்பழுக்கற்ற சரணாகதி நிலைதனை சிறுவயது முதல் கொண்டு சிவத்தை அடையாளம் கண்டு இதுவே சிவம் என்று அற்புதமாய் அடையாளம் கொண்டு அகத்தியனை துணையாக கொண்டு அகத்தியனை சகோதரனாக துணையாக கொண்டு வாழ்கின்ற அற்புதமான அந்நிலை பெருமகா சிவப்பணி நிலை என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதி
அத்துணை ஆற்றலும் உள்ளிருக்கின்றது. உமை சார்ந்து உமை கரம் பிடித்து உமை கரம் பிடித்தவனும் நல்வினையால் உமை சார்ந்ததால் அப்பழுக்கற்ற சரணாகதி நிலையாக வந்து அடைந்ததால் அவனும் பேர் பெற்ற புண்ணிய நிலை பெற்றவன் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
சூட்சமமாய் நீர் செய்கின்ற அத்துணை இயல்பு நிலை பரிகார சூட்சம பரிகார நிலைகள் எல்லாம் ஆற்றலாக உமை சூழ்ந்திருந்து உமக்கு அருள் வளையம் ஆற்றல் வளையம் கொடுத்து ஆழிதாண்டி அமர்ந்திருந்த பொழுதும் சித்தனை நேருக்கு நேராக உள்வந்து அவன் கூறுகின்ற ஆசிகளை உள்ளுக்குள் வாங்குகின்ற அற்புத சூட்சம ஆற்றலை பெற்ற சீடர் என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு அமர்ந்த பொழுதும் சகோதரனை சித்தனாக இறையாக சிவமகா வாழை சித்தனாக சிவமாக நினைந்து கொண்டிருக்கின்ற அற்புத சரணாகதியே ஒரு இறை சேவை என்று அகத்தியன் உரைத்து அப்பணிக்கு மேல் எப்பணி வேண்டும் சரணாகதி என்னும் பணி நடக்கின்ற பொழுது நீராற்றுகின்ற அத்துணை சூட்சம இயல்பு நிலை பணிகளையெல்லாம் அகத்தியன் உள்ளுக்குள் வைத்து நல்லாசிகள் வழங்கி உமக்கும் உம்முடைய கணவான் என்னும் அற்புத நிலை பெற்ற அரச வேங்கடராமனுக்கும் மழலையர்களுக்கும் உமை நாடி வந்து உமை சரணாகதி அடைகின்ற உமது உறவாளர்களுக்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் சீடரே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.